சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருநெல்வேலி மாவட்டம் முக்கூடல் வட்டம் பாப்பாக்குடி கிராமத்தில் லிங்கபானமும் மற்றும் நந்தியும் இருக்கிறதா கோவை அரண்பணி அறக்கட்டளைக்கு ஒரு தகவல் கிடைச்சது. நேரில் போய் பார்த்தா அரச மரத்தின் வேருக்குள்ள பல ஆண்டுகளாக லிங்கபானம் அப்படியே இருந்து வந்திருக்கு. ஊர் மக்களோட இணைஞ்சு ஜேசிபி வண்டி வச்சு சிவலிங்கத்தை மீட்டு புதிதாக ஆவுடை செஞ்சு அந்த இடத்துக்கு பக்கத்திலேயே பாதி புதைந்த நிலையில் இருந்த நந்தியம்பெருமானை மீட்டு பீடங்கள் அமைச்சு திருமேனிகளை பிரதிஷ்டை செஞ்சோம். உடனுக்குடனே இருபதுக்கு பதினொன்றுங்கிற அளவில் மேற்கூரை அமைச்சு திருமுறைகளில் கயிறு சாத்தி கருந்தாறு குழலி உடனாகி அக்னிபுரீஸ்வரருங்க திருநாமமிட்டு கலச பூஜை செஞ்சு ஊர் மக்கள் கையிலே வழிபாட்டுக்கு ஒப்படைச்சிட்டோம்.
ஹர சங்கரனே அருணாச்சல சிவனே, அனல் பொங்கும் முகம் கொண்ட அண்ணாமலையானே.
ஹர ஹர சங்கரனே அருணாச்சல சிவனே, அருள் பொங்கும் தலம் நின்ற அண்ணாமலையானே.
ஆதிலிங்கமும் சிவமயமே, அர்த்தநாரியும் சிவமயமே.
இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்கு.
இதே போல் வெட்ட வெளியில் சிவலிங்கங்கள் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த இடத்துக்கு கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலமாக நாங்களே நேரில் வந்து சிவலிங்கத்தை எடுத்து வச்சு கொடுத்துருன்ற தகவலை தெரிவிச்சுக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.